இப்போ தான் இந்த ரெண்டு நாள் தான்.
இப்போதான்.
அதுக்கு முதல்ல நல்லா வெயில் அடிச்சு.
Hi friends, welcome to our channel Hike with Sivaji. நாம் இன்றைக்கி சிறுமலையில் உள்ள வெள்ளிமலை சிவன் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா சிவன் ஐயாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் இருக்கிறாரு. அகத்தியர் வந்து இங்கே தியானம் பண்ணியிருக்காரு. இந்த சிறுமலை ஹில்ஸில் வந்து மொத்தம் பதினெட்டு கொண்டை ஊசி வளைவு இருக்குது. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு கொண்டை ஊசி வளைவில் தான் இருக்கோம். கீழே வந்து செக் போஸ்ட்டில் வந்து என்ட்ரி போட்டு வந்தாச்சு. என்ட்ரி டிக்கெட்டாக பைக்குக்கு வந்து இருபது ரூபா வாங்கினாங்க. காலையில் ஆறு மணிக்கு தான் செக் போஸ்ட் ஓப்பன் பண்ணுவாங்களாம். நைட்டு வந்து ஆறு மணிக்குள்ள வந்துடணும்னு சொன்னாங்க ஈவினிங்கு. ஆனால் நைட்டு ஒம்பதரை வரைக்கும் இருக்குமா. அதுக்கப்புறம் செக் போஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இதுக்கு முன்னாடி வந்து சிறுமலைக்கு நிறையா தடவை வந்திருக்கேன். ஆனால் இப்படி ஒரு கிளைமேட் பார்த்ததே இல்லை. இன்றைக்கி மழை பெஞ்சதுனாலயா என்னன்னு தெரில, வேறு லெவலில் இருக்குது. மிஸ்ட்லாம் இங்கே பாருங்களேன். பக்கத்தில் வந்தோடனே தெரியுது ஒரு வேன் போயிட்டுருக்கு. நம்ம வந்து சிறுமலையில் வந்து தங்குறதுனாலும் வந்து ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. நிறையாவே இருக்குது முதலுக்கு. இப்போ நீங்கள் வந்து தங்குறதுனாலும் தங்கலாம். கீழே மட்டும்தான் மிஸ்ட் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். இங்கே ஊருக்குள்ளேயுமே ஃபுல்லாக மிஸ்டாக தான் இருக்குது.
இப்போ தான் இந்த ரெண்டு நாள் தான்.
இப்போதான்.
அதுக்கு முதல்ல நல்லா வெயில் அடிச்சு.
நல்லா வெளியிட்டிருக்கீங்களா? சரி சரி.
அதுக்கு முதல்லலாம் நல்லா வெயில் அடிச்சுச்சு.
வருஷம் வருஷம் இந்த மாதிரி இருக்குமா இல்லை இந்த மாதம் இங்கே வராம மாசி மாதம் வந்துட்டாலே
மாசி மாதம் பிறந்துட்டாலும் இப்படித்தான் இருக்கும். ம் அப்புறம் மா மித்த நாள்லலாம் நல்லா வெயில் அடிக்கும்,
ஆ
சித்திரைல வைகாசில நல்லா வெயில்.
நல்லா ஃப்ரீயாக இருக்கும்.
வெயில் அடிக்கும்.
சித்திரை வெயிலெல்லாம் நல்லா வெயில் தான் இருக்கும்.
சரிக்கா.
இது மட்டும்.
டைம் பார்த்தீங்கன்னா பத்தே முக்கால் ஆயிடுச்சு. கீழே வந்து கிளைமேட் நல்லா இருந்ததுனால அங்கேயே அப்படியே சுற்றிட்டு இருந்தேன். பைக் பார்க் பண்ணிட்டேன். இப்போ தான் அடிவாரத்தில் இருக்கோம். அப்படியே மேலே ஏற ஆரம்பிக்கும் அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே இன்னும் யாரும் மேலே போகிற மாதிரி தெரில. ஒரு ரெண்டு பேர் மட்டும் இருக்காங்க. அவங்களோட அப்படியே சேர்ந்து நம்ம மேலே போக வேண்டியதான். வெள்ளிமலையோட வரலாறு எல்லாமே இந்த போர்டில் போட்டு வச்சுருக்காங்க. உள்ள சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம மேலே கிளம்பலாம். தனியாக ஏற போகிறோம்னு நினச்சிட்டு இருந்தேன். நிறையா பேர் வந்துட்டுருக்காங்க. அவங்களோட அப்படியே சேர்ந்து ஏறிடலாம். மேலே மலை ஏற ஆரம்பிச்சாச்சு. என்னோடய பேக்கு ஹெல்மெட் எல்லாமே இங்கே கீழே வச்சுட்டேன். எடுத்துகிட்டு போயிட்டு வர ரொம்ப கஷ்டம். அன்னதானம் வந்து போயிட்டு ரொம்ப ஸ்டார்ட் பண்ணிடுவாங்களாம். இங்கே வந்து இருபத்தி நாலு மணி நேரமுமே அன்னதானம் கொடுப்பாங்களாம். மேலே வந்து கடைகள் எதுவுமே கிடையாது. நமக்கு தேவையான திங்ஸை கீழேருந்து கண்டிப்பாக நம்ம தான் எடுத்துகிட்டு போயிடணும். முக்கியமாக வாட்டர் பாட்டில் மறந்துடாதீங்க. மேலே எதுவுமே வாங்க முடியாது.
மேலே வந்ததுமே நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது இடும்பர் கோயில் தான். பெயிண்டிங் பண்ணிகிட்ருக்குறாங்க. பெயிண்ட் டப்பா எல்லாம் இங்கே இருக்குது. ஆட்களை காணோம். அப்படியே மேலே ஏற ஆரம்பிப்போம். லொக்கேஷன்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. பாதையுமே செம்மையாக இருக்கு. இன்னும் மிஸ்ட்டு போகலை. பதினோரு மணி ஆக போகுது. இதுக்கப்புறம் இங்கிட்டு இங்கிட்டு ஒரு பாதை போகுது, இங்கே மேலே ஒரு பாதை போகுது. நம்ம மேலே போகிற பாதையிலே போகலாம். அன்னையும் ரெண்டு பேரும் அருப்புக்கோட்டையிலேருந்து வந்திருக்காங்க. அவங்களுமே கிளைமேட்டை செம்மையாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க. எதிர்பார்க்கவே இல்லையா அந்த கிளைமேட் இருக்கும்னு. இந்த மாதிரி இடத்துக்குலாம் நம்ம அடிக்கடி ஏன் வரணும்னா, இந்த இயற்கையில் அப்படியே ரசிச்சுக்கிட்டு சுத்தமான காற்றை சுவாசம் பண்ணிட்டு போகிறதே வந்து தனி ஃபீல் தான். நம்ம ஹில்ஸ் ஏறும்போது பார்த்தீங்கன்னா சைடில் இந்த மாதிரி பாதைகள் நிறையா போகுது. இந்த ஸ்லோப்பில் போய் நின்று பார்க்குறதுக்காக. மேக்ஸிமம் இங்கே வந்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ண வேணாம். அழகாக அப்படியே மேலே போயிட்டு சிவனை தரிசிச்சுட்டு மட்டும் வாங்க. வந்து சிறுமலைக்கு வந்து நம்ம ஓன் வெஹிக்கிள்லேயும் வரலாம். ரோடெலாம் நல்லாயிருக்கு. அந்த சிறுமலை புதூருக்கு அப்புறம் தான் கொஞ்சம் தூரம் ரோடு ரொம்ப மோசமாக இருக்கும். அது வரைக்கும் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் பஸ் வசதி இருக்குது. நம்ம எங்கே இருந்தாலும் வந்து திண்டுக்கல் வந்துட்டோம்னா திண்டுக்கல்லேருந்து பஸ்லேயே வந்துடலாம். வர்ற வழியில் வந்து ஒரு சின்ன ஃபால்ஸ் ஒன்று இருந்துச்சு. அது இல்லாமல் ஒரு பத்து கை விநாயகர் சிலை இருக்குது. இங்கே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அதிகமாக காஃபி தோட்டங்கள் இருக்குது. அது இல்லாமல் இது பலாப்பழ சீசன் போல் நிறைய இடத்துல பலாப்பழம் வச்சுட்டு விற்றுட்டு இருந்தாங்க. ஒரு நார்மல் ட்ரிப்பாக இருக்குன்னு எதிர்பார்த்தேன். இந்த மாதிரி கிளைமேட்டை கொடுத்ததுக்கு இயற்கைக்கு ரொம்ப நன்றி. நாம் பாதி தூரம் வந்ததுக்கப்புறம் இங்கே வனதுர்க்கை அம்மன் கோயில் இருக்குது. இங்கே எல்லாருமே அவங்க வந்து வீடு கட்டணும் அந்த மாதிரி நேர்த்தி கடன் வச்சுட்டு இந்த மாதிரி கல் அடிக்க வச்சுட்டு போவாங்களாம், அவங்களோட நேர்த்தி கடன் நிறைவேறணும். மலை உச்சிக்கே வந்துட்டோம். சிவன் கோயில் பக்கத்தில் வந்தாச்சு. கீழேருந்து வந்து கம்பி போட்டு இங்கே கரண்ட்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இங்கே வந்து செருப்பெல்லாம் விட்டு போக சொல்லி போர்டு வச்சுருக்காங்க. செருப்பை கழட்டி விட்டுருவோம். ஏப்பா, என்ட்ரன்ஸில் வந்து ஃபஸ்ட்டு விநாயகர் இருக்கார். அதுக்கப்புறம் இங்கே முருகன் இருக்கார். முருகனும் மயிலும் இருக்காங்க இங்கே. இந்த காற்று சத்தம்.
இந்த மணி கட்டி இருக்குல்ல, இதுதான் நம்ம கோயிலோட என்ட்ரன்ஸு. கோயிலில் வந்து பூஜைலாம் நடந்திருக்கு, நேற்று தான் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். கோயிலுக்கு பின்னாடி என்ன இருக்குன்ட்டு பார்க்கலாம். இங்கே பாரு, தண்ணி தான் நம்ம இங்கே கிடைக்காதுன்னு நினச்சோம். ஆனால் தண்ணி டேங்கெலாம் வச்சுருக்காங்க, குடி தண்ணீர் செம்ம. இங்கே மரத்தில் எல்லோரும் வேண்டிட்டு கயிறு கட்டியிருக்காங்க தீபம் ஏற்றுறதுக்கு. மேலே ஏறி வர்றது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, ஈஸியாக வந்துடலாம். நம்ம ஃபேமிலி கூட தாராளமாக வந்துட்டு போகலாம். அந்த சிவனை வழிபட்டுட்டு வயசானவங்களுமே ஏறி வந்துடலாம். இதுக்கு அங்கிட்ட என்ன இருக்குன்னு பார்ப்போம். கிட்டத்தட்ட மலை உச்சியில் இருக்கும். மிஸ்டாக இருக்கிறதுனால சுற்றி என்ன இருக்குதுன்னு தெரியல. வெயிட் பண்ணுவோம், மிஸ்ட்டு போயிடுச்சுன்னா அப்படியே பார்க்கலாம். வியூ கண்டிப்பாக செம்மையாக தான் இருக்கும். அப்பா சுத்தமாக ஒன்றும் தெரில, ஃபுல்லாக வெள்ளையாக தான் இருக்குது. கோயிலுக்கு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த சிவன் இருக்கார். சிலையிலே அப்படி சிவன் முகம் இருக்குது. அண்ணன் வந்துட்டார்.
அவுரா கடவுளே.
மேலே போயிட்டு சிவனை வழிபட்டுட்டு இங்கே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்களே கூப்பிட்டு சாப்பிடலான்னு சொல்லிட்டு சாப்பாடு போட்டாங்க. சாப்பிட்ற தட்டில் கை கழுவிடக்கூடாதான், கீழே வந்து சாப்பாடு சிந்துனா எடுக்க வேணாம்ட்டாங்க. அது இல்லாமல் நம்மளே தட்டை வந்து சோப் போட்டு கழுவி வச்சிடணும். அது இல்லாமல் நம்ம வந்து இங்கே நன்கொடை கொடுக்குறோன்னா கொடுக்கலாம். அதுக்கு வந்து ரிசிப்ட்டும் கொடுத்துருவாங்க. அது இல்லைன்னாம அக்கௌண்ட்டில் போட்டு வரனாலும் போடலாம். அவங்க அக்கௌண்ட் நம்பர் டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க. நான் அந்த வீடியோவில் கொடுக்குறேன். நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது நன்கொடை கொடுக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா அவங்க அக்கௌண்ட்டில் போட்டு விட்ருங்க. மழை வர்ற மாதிரி இருக்குது லைட்டாக. ஸ்கூல் குழந்தைங்க நிறையா பேர் வந்திருக்காங்க. கடவுளே அஜித்து அந்த வசனம் தான் ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு. சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை இன்றைக்கி வந்து இப்படி இருக்கணும் கிளைமேட்டு, வேறு லெவலு. மழை வர்றதுக்குள்ளே கீழே இறங்கிடுவோம். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி.